லாஸ்ட்டு மூணு வீடியோவிலையும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து அந்த மூன்று புது உறவுகளையும் வரவேற்கிறேன். எனி நெகட்டிவிட்டிஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் சாரி ஃபார் that லேட்டாக உங்களை இன்வைட் பண்ணுறதுக்கு. இந்த நாற்று கொண்டுட்டு வந்து வச்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் அதுக்கு மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. அதுக்கு சாணி எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. சரி, அக்காவும் ஒர்க்கு போயிட்டு வரனால அவளுக்கு டைமே செட் ஆக மாட்டேங்குதா, அதனால நைட்டு போட்டுடலாம் நைட்டு போட்டுடலான்னு ரெண்டு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். செட் ஆகுற மாதிரி தெரியல. காலையில் அப்புறம் நேரமே கிளம்பி வந்து அக்கா பதியம் போட்டுட்டு இருந்தா. பதியம் போட்டதில் அந்த ஓட்டை போட்டு தான் பதியமே போடணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவசர அவசரமாக செஞ்சதில் ஓட்டை போட மறந்துட்டேன். அதனால சரி வச்சதுக்கப்புறமா ஓட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறு துணி காய வச்சுட்டு இருந்தேன். அதில் இடையில என்ன ஒரு காமெடினா, சிறு துணி காஞ்சிருக்குமா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லப்ப தொட்டு பார்த்தா தெரிய போகுது அப்படின்னு எங்கள் பாப்பா அசால்ட்டாக சொல்லவே எனக்கு ஒரே சிரிப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் சிறு துணியில் ஓட்டை போட்டதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு. அப்போ இப்படியே வச்சுருந்தா சீக்கிரம் அழுகி போயிருந்திருக்கும். நல்ல வேளை சீக்கிரமாகவே ஓட்டை போட்டாச்சு. இனி அதை தூக்கி அது பிளேஸில் வைக்க வேண்டியதுதான்.